பாரு, கல்யாண மாப்பிள்ள நான் இவ்வளவு சீக்கிரமா ரெடி ஆகி நிக்கிறேன். ஆனா யாருமே இங்க ரெடி ஆகல. வண்டி வேற வந்துருச்சு, மண்டபத்துக்கு போகணுமா, பொண்ணு கழுத்தை தாலியை வேற கட்டணுமே. எல்லாம் சீக்கிரமா வந்தா தானே சீக்கிரமா நடக்கும். அங்க போறான் ஒரு அண்ணா, என்னத்துக்கு நான் தண்ணி கேன தூக்கி நிக்கிற? டேய், வண்டியில போறப்ப தண்ணி தாகம் எடுக்கல, அதுக்கு தான்டா கேன் எடுக்க போனேன். அண்ணா, எட்டு டு பத்து கிலோமீட்டர் தான் பயணம் பண்ண போறோம். அதுல பெருசா யாருக்கும் தண்ணி தாகம் எடுக்காது. அப்படியே எடுத்துச்சுன்னு வையே, எதனா போட்டி கடையில வாங்கிக்கலாம். முதல்ல தம்பி கல்யாணத்தை பாரு, தண்ணியெல்லாம் பார்க்காத. அதுக்கப்புறம் நீ தண்ணியில கை வைக்கிற வேலையை வச்சுக்காத. நேத்து நீ கை வச்சதுனாலதான் பல பிரச்சனைகள் உருவாகி இருந்தது. ஏதோ அந்த பொண்ணு பெரிய மனசு பண்ணி உன்னை மன்னிச்சு விட்டுட்டா. ஒழுங்கு மரியாதை ஓடி போய் கிளம்பு. சரி போறேன்டா, நிறுத்து. ஆமா, என்னமோ தண்ணியில பிரச்சனை, அந்த பொண்ணு மன்னிச்சுட்டா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்த, அப்படி என்னடா ஆச்சு நேத்து? நான் என்ன நான் போய் கிளம்ப சொன்ன கேள்வி கேட்டு கிடக்குற? ஏற்கனவே கல்யாண மண்டபத்துல ரிசப்ஷன்ல அதுல இதுலன்னு கல்யாண மாப்பிள்ளையான நான் நிக்க வேண்டியது இருக்குது. அதனால சும்மா இஷ்டத்துக்கு கேள்வி கேட்டு என் எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத. சொன்னதை கேளு, போய் கிளம்பு. சரிடா போறேன், கத்தாத. இப்ப என்ன கேட்டுட்டுன்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறான் இவன்.
டேய் ராகுலே.
சொல்லுடி மடியா, ரெடி ஆயிட்டியா? சூப்பர்டி, வேற லெவல். ஓடு ஓடு, போய் வண்டியில போய் உட்காரு போ, வண்டி வந்துச்சு பாரு.
அவசரப்படாதடா ராகுலே, உன் பெஸ்டி நான் அழகா வர வேணாமா கல்யாண மண்டபத்துக்கே. அதனால இப்ப நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு. இந்த சொக்கா பார்த்தல, பிங்க் வித் சில்வர்ல இருக்குது. என் கழுத்து மொட்டையா இருக்குல்ல, அதுக்கு நான் பிங்க் கலர் ஜுவல்லரி போடவா இல்ல சில்வர் கலர் ஜுவல்லரி போடவா?
என்னடி வெறுப்பேத்துற, ஏதோ ஒரு கலர் போட்டுன்னு வாடி.
அப்படியெல்லாம் போடக்கூடாது. Choose the correct answer.
ஏன் இடிக்கிட்டு பார்த்து எல்லாரும் என்ன வெறுப்பேத்துறீங்க? நான் கல்யாணம் மாப்பிள்ளடி, நீ ஏதோ ஒண்ணு போட்டுன்னு வாயேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ தானே எனக்கு பெஸ்டி, அப்ப நீ தான் எனக்கு சொல்லணும். நந்தினி அங்க ரெடி ஆகிட்டு இருக்கா, இல்லைன்னா அங்க போய் நான் கேட்டுட்டு வருவேன். இப்போ நான் அங்க போனா நீ கத்துவ, அதனால தான் வாங்கிட்டே கேட்கறேன். பிங்கா சில்வரா?
ஏ, சாணி கலர்ல எதனா இருந்தா போட்டுன்னு வாப்ப.
அப்ப கிரீனுங்கிற. சரி, ட்ரை பண்ணி பாப்போம்.
டார்ச்சர் பண்ற இல்லையா? ஏச்சி பாடி
ஏ, அதெல்லாம் நான் சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன்டா. ஜுவல்லரி போட்டதுக்கு அப்புறம் நான் சூப்பரா போஸ்ட் கொடுப்பேனா, நீ எனக்கு அதை வந்து போட்டோ எடுத்து கொடுப்பியா? நான் அந்த போட்டோ அப்படியே இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்குன்னு எல்லாத்தையும் வச்சிடுறேனா? எப்படி?
போசு அவளை இப்ப நீ போறியல மண்டியில கொட்டுவா.
எஸ். விட்டு அடிச்சிருவோம் போல இருக்கே, ஓடிடலாம்.
இந்த ஆத்துல யாருக்கும் பொறுப்பே இல்ல. அண்ணா என்னண்ணா மணி அக்கா ஓடுறாங்க, நீங்களும் அக்காவை ஓடி பிடிச்சி விளையாடுறீங்களா? நானும் வரட்டா? ஏ தம்பியே வானா, நான் பயங்கர கடுப்புல இருக்கிறேன். டேய் நீ என்னடா இன்னும் கொஞ்சம் கூட கிளம்பாம இருக்கிற? குளிக்க வந்து செஞ்சியா இல்லையா? குளிக்கணுமாண்ணா? அச்சிச்சோ, நான் அப்படியே வந்துடலான்னு நினைச்சேனே. டேய் டேய் ஏன்டா என்ன வெறுப்பேத்துற? அண்ணனுக்கு கல்யாணம்டா இன்னைக்கியா. தம்பி நீ குளிக்கலன்னா நல்லா இருக்காது, கப்படிச்சிரும்ல. போய் குளிச்சுட்டு கிளம்பு.
ஏய் கொஞ்சம் தள்ளி போ மாமா.
சூப்பர்மா, நீ யாவது ரெடியா நிக்கிறிய? சொல்லுமா, என்ன விஷயம்?
ஒன்னும் இல்ல மாமா, ஷில்பா பாட்டி உங்களை சாமி கும்பிட்றதுக்கு கூப்பிட்டாங்க, வாங்க மாமா.
வரோம் கொய்யால. வரமா, வரேன் வரேன்னு சொல்லு, பாட்டிக்கிட்ட வரேன்னு சொல்லு.
ஆ சரிங்க மாமா.
பை.
சிப்ப.
டேய் என்னடா என்னத்துக்குடா அந்த பொண்ணுகிட்ட அப்படி பேசுறா? டேய் இங்க பாருடா. இரு ப்ரோ. டேய் டேய் வானாண்டா டேய். ஆ போயிட்டா. சொல்லுங்க பிரதர், என்ன பிரச்சனை உங்களுக்கு? டேய் எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட அப்படி பேசுன? எதுக்கு நீ முதல்ல சிரிச்ச? எதுக்கு அந்த பொண்ணு போற வரையும் பாத்துக்கிட்டே இருக்கிற? என்னடா பிரச்சனை உனக்கு? ரிலாக்ஸா இருங்க பிரதர், சொல்றேன். She is my இது. டேய் வேணாம். மை டேய் மை டேய் மை டேய் my girl friend. கொய்யால என்னடா சொல்ற? டேய் அது யார் பொண்ணுன்னு தெரியுமா? புஷ்பாக்கா பொண்ணுடா. டேய் புஷ்பாக்கா புருஷனை பாத்துருக்கிறியாடா? ஆள் எப்படி இருப்பாருன்னு தெரியும்ல, மலை மாதிரி இருப்பாருடா. உன்னை சுண்டு வரலையே அப்படி நசுக்கி போட்டுருவாருடா. அதை விட அவங்க அம்மா இருக்கிறாங்களே, எம்மா உலகமாக டேஞ்சர் பார்ட்டிடா. என்னடா பேசுற நீ? கேர்ள் ஃப்ரெண்டு அது இதுன்னு. டே தம்பியா தப்புடா, பதினொன்னாவது தான் போற, அதுக்குள்ள பெருசு பெருசெல்லாம் பேசாதடா. எல்லாம் தெரியும் ப்ரோ. என்னடா தெரியும் இவ்வளவு அசால்ட்டா நிக்கிற? டே தம்பியா தப்புடா, படிப்புல மட்டும்தான் இப்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும், நீ பண்றதெல்லாம் தப்பு. ப்ரோ நானாவது பத்தாவதுல தான் ப்ரோ, நீ அஞ்சாவதுலயே ஸ்டார்ட் பண்ணிட்டல்ல. எனக்கு எல்லாம் தெரியும் ப்ரோ, நீ எப்படி படிச்சு நல்ல நிலைமையில இருக்கிறியோ அதே மாதிரி நானும் வந்துருவேன் ப்ரோ, நீ கவலைப்படாத. இதெல்லாம் கொஞ்சம் சைட்ல வச்சுக்கிறேன், நான் படிப்பு தான் மெயினா பார்த்துப்பேன் சரியா? இப்போ நான் போய் கிளம்புறேன். என் ஸ்வீட் ஆடு நல்லா சூப்பரா ட்ரெஸ் போட்டிருக்கல, அவ ட்ரெஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி நானும் போய் ரெடி ஆயிட்டு வரேன். பை. என்ன இவன் விஷப்பூச்சி மாதிரி பேசிட்டு போறான்?
ஹலோ, ஆ நான் அலமேலு பேசுகிறேங்க. ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்? கல்யாண மண்டபத்துக்கு போகிறதுக்கு பஸ்ஸு வந்திருக்குதுங்க, அதை சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன். நீங்களும் வரீங்கல்ல? அதெல்லாம் நான் நேரடியாக வந்து சேர்ந்துருவேன். ஆனால் என்ன, நடக்காத கல்யாணத்துக்கு எல்லாம் முந்தி அடிச்சுட்டு எதுக்கு தான் போகிறாங்களோன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஐயோ என்னங்க சொல்கிறீங்க? அப்போ கல்யாணம் நடக்காதா? நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன். என்னங்க நீங்கள்? அது சரி, அப்படி என்னதான் பண்ண போறீங்க? என்ன பண்ணி கல்யாணத்தை நிறுத்த போறீங்க நீங்கள்? அதெல்லாம் நீங்கள் மண்டபத்துக்கு வாங்க, நான் உங்களை நேரில் பார்த்து சொல்கிறேன். இப்போ ஃபோன்லலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. கல்யாணத்தை நிறுத்த போறீங்களா அது இதுன்னு எவ காதுலையாவது விழுந்ததுன்னா உஷாராயிடுவாருங்க. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சரியா? மற்றதெல்லாம் நம்ம மண்டபத்தில் நேரில் பார்த்து பேசிக்கலாம். ஆ அதுவும் சரிதான், இங்கே இருக்கிற உள்ளவங்களுக்கெல்லாம் அப்படியே பாம்பு காது. சரிங்க சரிங்க, அப்போ நான் மண்டபத்துக்கு வந்துட்டு உங்ககிட்ட பேசிக்கிறேன். யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த அத்தை? ஆ சரி, அப்போ நான் வச்சிடுறேன். அத்தை இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அங்கே எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க, வாங்க. அதெல்லாம் எனக்கு வர தெரியும், கிளம்பு. ம் சரிங்க அத்தை. உங்க யார்கிட்ட ஃபோனில் ரகசியமாக பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியலையே. ஏதோ மண்டபத்தில் வந்ததும் பேசிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்களே, யார்கிட்டயா இருக்கும்? இந்த சனியை நம்ம பேசுனதை கேட்டிருக்குமான்னு தெரியலையே. ஆ ஆனால் அப்படியே கேட்டிருந்தா நம்ம கிட்ட வந்து ஏன் எதுக்குன்னு எகிரின்னு வந்திருப்பாளே. அதான் இப்பெல்லாம் ஆடுறாளே நல்லா கீ குத்த பொம்மையாட்டம். ஆ எதுவும் கேட்காம போறான்னா அந்த பன்னாடை எதுவும் கேட்டிருக்காது. சரி சரி, அப்படியே கேட்டாலும் பார்த்துக்கலாம். என் கண்ணே பற்ற போலடி, அவ்வளோ அழகா இருக்கிற. தேங்க்ஸ்மா. என் பொண்ணு இப்போ இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு தேவை. இதே மாதிரி இரு. சரிம்மா, கண்டிப்பா.
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி சிரிக்கிறேடி நீனு? அதுவாம்மா, வேற ஒன்றும் இல்லை. இப்போ ராகுல் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சான். சரி என்னடா ஓப்பன் பண்ணி பார்த்தா பஸ்ஸில் நான் அவன் கூட தான் உட்காந்து வரணுமா, இல்லைன்னா அவன் கோச்சு போனான். அந்த மெசேஜ் படிச்சதுலேருந்து சிரிப்பு சிரிப்பாக வருதுமா, சில்லியாக பண்ணிக்கிட்டு இருக்காமா அவன். உன் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறாம்மா, வேற ஒன்றும் கிடையாது. ஏ காயத்ரி, இனிமேல் மாப்பிள்ளையா அவன் இவன்லாம் சொல்லாதடி, அவரு இவரு வாங்க போங்கன்னு பேசு சரியா? என்னது அவரு இவரு வாங்க போங்களா? அம்மா போம்மா, சான்ஸே இல்லை. ஏ என்னடி சிரிக்கிற? உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னேன், இப்பத்துலேருந்தே பழகிக்கம்மா, அப்பதான் நல்லது. அம்மா அதெல்லாம் என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியலம்மா, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. வாங்க ராகுல், போங்க ராகுல். ஐயோ என்னால் முடியாது. கொடுமையா இந்த பொண்ணு என்ன இப்படி இருக்கிறா? அம்மா அதெல்லாம் விடுமா, நீனு நீ உட்காருமா, நம்ம கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கலாம். அடியே அதுக்கெல்லாம் இப்போ டைம் இல்லடி, பஸ் வந்திருக்கோம் இந்நேரம், நீ கிளம்பு, இல்லைன்னா உன் ஷில்பாத்தை வந்துருவா இங்க. கிளம்பு கிளம்பு, நம்ம மண்டபத்துல ஜாலியாக உட்காந்து பேசிக்கலாம். <laughs> சரிம்மா சரிம்மா போகலாம். ஆனால் ஷில்பாத்தை இருக்கிறாங்களம்மா, கிரேட்டுமா. அவங்கள மாதிரி ஒரு மாமியார் எனக்கு கிடைச்சாங்கன்னு எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? ச்சே, எனக்கு போயும் போயும் அந்த சௌந்தர்யா அத்தை தான் மாமியாராக கிடைக்க போறாங்க. அதை நினைச்சாலும் எனக்கு கோவம் கோவம் வருதுமா. ராகுல் ஷில்பாத்தைக்கே பிறந்திருக்கலாம்லம்மா. என்னத்த பண்றது? இங்க பாருடி, ஆனா உனக்கு மொத மாமியார் ஷில்பா தான், ரெண்டாவது தான் அந்த சௌந்தர்யா, சரியா? அவளெல்லாம் ஒரு ஆளா கூட நான் அப்படிதான் சொல்லக்கூடாது, அவளும் உனக்கு மாமியார் தான், நீ அவகிட்ட தான் போய் இருக்கணும். சரி என்னமோ ஒண்ணு, நீ எல்லாத்தையும் சமாளிச்சுப்ப, நீ எல்லாத்தையும் பார்த்துப்பன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஆ என் மேல அவ்வளோ நம்பிக்கையாமா? இருக்காத பின்ன, சின்ன வயசுல இருந்து நீ அப்படிதான், எதுவாக இருந்தாலும் தனியாவே நீ சமாளிச்சிருந்திருக்க. நீயே தனியா படிச்சிருக்க, டியூஷன் எதுவுமே போனதில்லை, காலேஜ்லேயே நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்து நல்ல பொசிஷன்ல வந்து லைஃப்ல நீ எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பண்ணியிருக்கிறடி. நீ அவன் சௌந்தர்யாத்தையெல்லாம் அசால்ட்டாக சமாளிச்சிருவ, எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. எல்லாம் சரிதாம்மா, சௌந்தர்யாத்தைய கூட நான் சமாளிச்சிருவேன், ஆனா ராகுல தான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. லூசுமா அவன். அடியை ஆட்டை சுத்தி மாட்டை சுத்தி கடைசியில மாப்பிள்ளைகிட்டே வந்து நில்லு நீ போடி, அப்பெல்லாம் மரியாதை இல்லாம பேசாத என் மாப்பிள்ளைய. ஆமா பெரிய மாப்பிள்ளை அவன் கிடக்குறான் சோட்டா பீம். அது சரிதான், வா போலாம்.
அத்தை சீக்கிரம், அத்தை சீக்கிரமா போங்க, பஸ்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட் உட்காரணும்.
ஆ போலாம் போலாம், வழி விடுங்க வழி விடுங்க. டேய் எதுக்குடா இப்படி ஓடிக்கிட்டு இருக்க?
அதுவா வேற ஒண்ணும் இல்ல அத்தை, பஸ்ல போயிட்டு இடத்த பிடிக்கிறதுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். பாய். ஐயோ அண்ணா ஃபர்ஸ்ட் ஓடுறானே, அத்தை நீங்களும் ஓடுங்க.
பாப்பா நான் ஒண்ணுன்னு வையி, வீடு தாங்காது. அங்க பாரு உன் மாமா வந்திருக்கான், என்னன்னு கேட்போமா? சந்தோஷ் என்னப்பா நல்லா மாப்பிள்ளையாட்ட கிளம்பி வந்திருக்கிற?
அதுவாக்கா, உங்க தங்கச்சி அப்படியே கல்யாணம் பண்ணிக்கலான்னு தான்.
அது சரிதான், இது அப்படியே ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்னு வையே, அப்பா அதுக்கும் ரெடி பண்ணியிருப்பாரு, நீ தான் வேணான்ட்டு.
ஐயோ அக்கா, எதுக்குக்கா இப்பெல்லாம் இது வேணாம், சும்மா தான்க்கா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆ புரியுது புரியுது.
அத்தை அத்தை வாங்க போலாம், பஸ் பிடிக்கணும்.
ஆ சரிம்மா, வா சந்தோஷ், அப்படியே பஸ்ல போய் உட்காந்துடலாம்.
அக்காக்கா போலாம்க்கா. அதுக்கு முன்னாடி நந்தினி எங்கக்கா இருக்கா? அவ காலையிலேருந்து வீட்டுக்கும் வரல. இங்க வந்து பார்த்தேன், எங்கேயுமே இல்ல. எங்கக்கா இருக்கா அவ? அவ ரூம்ல இருக்காளா?
இங்கதான் இருக்கிறா ரூம்ல. ஏன் காலையில இருந்து அங்க வரவே இல்லையா? காலையில ஒரு ஒன்பது மணிக்குள்ளேயாவது ஒரு பத்து தடவை வந்துருவாளே, ஒரு தடவை கூட வரல.
ஆ ஆமா இல்லக்கா, வருவாள்ல, பாருங்க வரவே இல்லை. அதனால தான் நானே வந்தேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பார்க்காம இருக்க முடியல போல இருக்குது, அவ்வளோ லவ்ஸு. ஆ சரி சரி, அவ கிளம்பிட்டா, வந்துட்டு இருப்பா. நீ வேணா போய் பாக்குறதுனா பாரு, அவ ரூம்ல தான் இருப்பா.
அக்கா அங்கெல்லாம் போய் பார்த்து பேசலாமா?
ஏன் அதுல என்ன இருக்குது? நீ போய் பார்த்து பேசுறதுன்னா பேசு போ.
பேசலாம் தான். இல்லக்கா இருக்கட்டும், நான் இங்கே நிக்கிறேன். அவ வந்ததும் நான் பேசிட்டு வரேன்.
சரி சந்தோஷ், பொறுமையா பேசிட்டு வா.
சரிக்கா.
நல்ல பையன் இவன்.
நந்தினி எப்போ வருவான்னு தெரியல, அவளை பார்த்து எப்படியாவது பேசியே ஆகணும். ஏன் நம்மளை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா? ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறா, வாட்ஸ்அப்கே வர மாட்டேங்கிறாளே. நான் என்ன பண்றது? என் மேல எதனா கோவமா இருக்காளான்னு கூட எனக்கு புரியல. ஐயோ கடவுளே, இவ எப்பதான் வெளியே வருவா? தெய்வமே. ஆ வர வர வர, வா வா சீக்கிரமா வா. Hi Nandini, good morning.
இவரை பார்க்கக்கூடாதுன்னு தான் நம்ம அங்கே போகவே இல்லை. இவர் என்ன தேடி இங்கேயே வந்துட்டாரு.
என்ன நந்தினி ஏதோ தனியா பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு? நான் உனக்கிட்ட குட் மார்னிங் தானே சொன்னேன்.
இவர் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் வேற வழி இல்லை. இப்போ நம்ம பேசிதான் ஆகணும். எப்படியாவது சகிச்சுக்கிட்டு பேசிக்கலாம். கல்யாணம் முடிட்டோம், அதுக்கப்புறமா பார்த்துக்கிறேன்.
ஏய் என்னாச்சு நந்தினி, நீ பாட்டுன்னு தனியா பேசிக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பஸ் வந்துருச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதான் போகலாம்.
பஸ் வந்துருச்சுன்னு எனக்கும் தெரியும் நந்தினி, ஆனா நான் என்ன கேட்கறேன், நீ என்ன பேசுற?
இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? குட் மார்னிங் சொல்லணுமா? குட் மார்னிங் போதுமா? வாங்க போகலாம்.
ஏன் நந்தினி நீ இப்படி இருக்கிற? எதுக்கு இவ்வளவு ரூடா பேசுற?
இப்போ என்ன சந்தோஷ் பிரச்சனை உங்களுக்கு? பஸ் வந்துடுச்சுன்னு சொல்கிறேன், போகலாம் வாங்க. இப்போ உடனே என்னை பார்த்து ரூடா இருக்கிற, இப்படி பேசுகிற, அப்படி பேசுகிறேன்னு ஏதாவது ஒரு குறை சொல்லியே ஆகணும்ல உங்களுக்கு. இல்லைன்னா உங்களுக்கு தூக்கமே வர்றதில்ல.
நான் எதுவும் உன்னை குறை சொல்லல நந்தினி. சரி விடு. நீ என் மேல எத்தனை கோவமா இருக்கியா? நீ ஏன் நான் ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிற? நான் எத்தனை மெசேஜ் பண்ணேன், நீ ஏன் ஒரு ரிப்ளை கூட பண்ணவே இல்லை? நீ வாட்ஸ்அப் பக்கமே வரவே இல்லையே. என் மேல எதனா கோவமா இருக்கியா நந்தினி?
ஆமாம், இது ஒன்று தான் கேடு. எப்படி தான் நல்லவன் மாதிரி பேசுகிறாரோ தெரில. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சந்தோஷ். என் ஃபோன் என்கிட்ட இல்லை, பசங்க வச்சு விளையாடிக்கிட்டு இருந்ததுங்க, அவ்வளோதான். நான் கொஞ்சம் பிஸியாக வேற இருந்தேன், ஃபுல்லாக வேலையாக இருந்துச்சு.
வேலையா இருந்தியா? சரி சரி ஓகே. ஆனா ஏன் நீ வீட்டு பக்கம் கூட வரவே இல்லை?
இங்கேயே இவ்வளோ வேலை இருக்குது, அங்கே வந்து நான் என்ன பண்ண போகிறேன்? சரி இப்படி சும்மா நின்று பேசிக்கிட்டு இருக்காம கிளம்பலாம் வாங்க.
ஓ அப்படியா, சரி.
அவ்வளோதானே, கிளம்பலாமா?
என்ன இவ விட்டா போதுங்கிற மாதிரில ஓடிட்டு இருக்கா? அழகா இருக்கா, அதை சொல்லலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள ஓடிட்டா. ஒரு வழியா பேசிட்டாலே என்கிட்ட, எனக்கு அதுவே சந்தோஷமா இருக்குது. காலையில இருந்து இவ பேசலன்னு நான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். ஆனா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்குது. இன்னும் கொஞ்சம் சிரிச்சு பேசினானா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஆனா எங்க வெடுக்கு வெடுக்குன்னு பேசிட்டு போயிட்டா. சரி மண்டபத்துல போய் பாத்துக்கலாம். பஸ்ல அவ பக்கத்துலயே உட்காந்து போ, அப்பதான் பேசிக்கிட்டே இருக்க முடியும்.
எம்மாடியே ஷில்பா, பஸ்ஸில் எல்லாம் உட்காந்தாச்சுல? ஆ அதெல்லாம் எல்லாரும் உட்காந்துட்டாங்கம்மா, நீங்க சுத்தி போட்டுருங்க. ஆ சரிம்மா, ஆகட்டும்மா. வெறுமனே எல்லாருக்கானும் நம்ம வீட்டு மேலே தான் இருக்கோம். இப்போ கல்யாணம் இல்லை, சொல்லவா வேணும்? சரியாதாம்மா சொல்றீங்க. எந்த நாய் நெறி கண்ணும் பட்டுடாம என் பேரம்பேத்தி கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் கடவுளே. அவ்வளவுதான், நல்லா அருமையா ஒஞ்சிச்சு பேரு. ஆமாங்கம்மா. சரிம்மா வாங்க, நாமளும் பஸ்ல ஏறி கிளம்புவோம். எப்போ டிரைவரே இப்போ எடி வண்டியே நீ.
டே முரளி, அடுத்த வருஷம் இதே மாதிரியே நம்ம நந்தினிக்கும் சந்தோஷுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போம்ல, நம்ம இதே மாதிரி பஸ்ல போகணும், சரியா? சரிடா.
இங்க ஒருத்தன் என் ஜோடி பக்கத்துல உட்கார முடியலையேன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா இவங்க அடுத்த வருஷ கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. டாடி டாடியே.
என்ன மாப்பிள்ளை தங்கம்?
ஆ போங்க மாப்பிள்ளை தாங்கும் பித்தளை நீங்கன்னு. அங்க பாருங்க, என் ஜோடி பக்கத்துல என்ன உட்கார விடாத அளவுக்கு உங்க ஃப்ரெண்டு போய் உக்காந்துக்கிறாரு. அவரு கொஞ்சம் ஏந்து போக சொல்லுங்களேன், நான் போய் அவ பக்கத்துல உக்காந்துக்கிறேன்.
ஐயா ஏதோ பாருடா, நாங்க எதுக்கு போய் சொல்லணும்? உன் மாமனார் தானே அவன், நீயே போய் சொல்லிக்கோ. அதானே.
எதுக்கு அவரு என்ன முறைக்கிறதுக்கா? போங்க நீங்களே போய் சொல்லுங்க, நான் அவ பக்கத்துல உக்காரணும்.
ஏய் எதுக்குடா அசிங்க பத்தி நிக்கிற? சீ இப்ப நாலுல இருந்து உன் கூடவே தானே இருக்க போறான், எதுக்கு இப்ப போய் உட்காரணும்னு அடம்புச்சு நிக்கிறப்ப?
கரெக்டு தான், இருந்தாலும் அவ பக்கத்துலயே உக்காந்துன்னு வரணும்னு ஆசைப்பட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
என்னப்பா ராகுலே, காயத்ரி பக்கத்துல உட்காரணுமா? போய் உட்காந்துக்கு போ.
ஐயோ மாமா அதெல்லாம் வேணாம், நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல உங்க பொண்ணுகிட்ட பேசிட்டு வாங்க.
வர்றா எப்படி பிளேட்டை மாத்தி போடுறான், நல்லா வருவான்டா உன் புள்ளானா.
இருக்கட்டும்ப்பா, நான் பேசி முடிச்சிட்டேன், நீ போய் உட்காந்து பேசு போ. சரிங்க மாமா, நீங்க சொன்ன மாதிரியே உங்க பொண்ணு பக்கத்துல உட்காந்து பேசுறேன் மாமா. உங்க பேச்சை நான் என்னைக்குமே தட்ட மாட்டேன் மாமா. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மாமா. இதோ இப்பவே போறேன் மாமா.
எப்படி விட்டா போதுன்னு ஓடுது பாரு. அது போட்டோ போட்டோம். என் பொண்ணுன்னா அவ்வளவு உயிர் இல்லை அவனுக்கு. என் பொண்ணு நல்லா கண் கலங்காம வச்சு பாத்துப்பான்டா. அவ அதெல்லாம் பாத்துப்பான். டேய் நீங்க பாரு முதல்ல.
என்னடா
என்னடா சிரிப்பு ரெண்டு பேருக்கும்? என் மூஞ்சினா அவ்வளவு சிரிப்பா வகுது. வேற ஒண்ணு இல்லடா அசோக்கு, இந்த கல்யாண கலைன்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அது பொண்ணு மூஞ்சில நல்லா தெரியுமா. அப்படியே பொண்ணு நல்லா பொலிவா இருப்பாளாம். ஆனா உன் பொண்ணை விட உனக்கு தான்டா பொலிவு அதிகமா தெரியுது. கல்யாண கலை பயங்கரமா இருக்கு உங்ககிட்ட. ஆமா ஆமா. டேய் போங்கடா, நீங்க வேற ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு. என்ன விடுங்க, அங்க ஒருத்தன் வரான் பாருங்க, அவனுக்கு தான் கல்யாண கலை பயங்கரமா இருக்குது. விட்டா சுகன்யாவை இப்பயா கல்யாணம் பண்ணிப்பான். அவனை கேளுங்கடா, என்ன புடிச்சு வச்சுட்டு இருக்கிறீங்க? என்னடா அரிசி முட்டை என்ன என்னென்ன போட்டு குத்துனுக்குற? பைத்தியம், தப்பாலாம் ஒன்னும் சொல்லல, உனக்கு கல்யாண கலை நிறைய இருக்குதுன்னு சொன்னேன். சரிடா சம்பந்திங்களா, சும்மா அடிச்சுக்காதீங்க. என்னடா சுகன்யா பக்கத்துல உட்காந்துருந்தா ஏந்து வந்துட்ட? உக்காந்து இருக்கலாம்னு தானே நினைச்சேன். இந்த புஷ்பா மாமியார் இருக்குதே, சரியான சனியன் ஆகுது, எங்களையோ பாத்துனுக்குதுடா. உக்கார முடியல வந்துட்டேன்.
சரி உர்றா, கவலைப்படாத. நான் ஏன்டா கவலை எல்லாம் பட போறேன், அப்புறமா போய் உட்காந்துப்பேன். அதானே பார்த்தேன், அளவு கடந்த அன்புடா, அதான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். இப்ப கொஞ்சம் கூச்சமா இருக்கும், அதனாலதான் ஏந்து வந்துட்டு இருப்பான். என்ன அப்படி தானேடா? போதும் போதும் போத்து. தெரியும்டா. டேய் முரளி, சிவா, காயத்ரிக்கோ ராகுலுக்கோ கல்யாணம் முடிச்சதும் இவனுக்கும் சுகுக்கும் இன்னொரு தடவை சூப்பரா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அப்படியே ஊரறிய கல்யாணம் பண்ணி வைக்கலாம். என்னடா? எனக்கும் ஓகேப்பா. ஆ எனக்கும் ஓகேடா. ஆ மச்சான், எனக்கும் ரொம்ப ஆசையா இருக்குதுடா. பேசாம எங்களுக்கு ஊரறிய கல்யாணம் பண்ணி வச்சிருங்கடா, நாங்க சந்தோஷமா இருப்போம்டா. நான் என் பொண்டாட்டி, என் புள்ள ராகுலி, என் மருமவ காயத்ரி, அதுக்கப்புறம் என் புள்ள தினேஷ், நாங்க எல்லாம் அஞ்சு பேரும் ஜாலியா இருப்போம்டா. அப்படியே ஒரு சூப்பரான ஃபேமிலியா இருப்போம்டா. ஆ, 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 எல்லாம் சரிதான்டா. அப்ப சௌந்தர்யா? சே, அந்த சடியன் பேரை சொல்லி என் மூட் ஆஃப் பண்ணிட்டானே மவன. டேய்.